ஓசூரில் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவிலில் தைப்பூச திருநாளை முன்னிட்டு பௌர்ணமி அன்னதான விழா நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலை மாருதி நகரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் தைப்பூச திருநாளை முன்னிட்டு பிரசித்தி பெற்ற ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தின் வளாகத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ வேல்முருகனுக்கு தைப்பூச திருநாள் மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் காவடி மற்றும் பால் குடம் எடுத்து நேர்த்தி கடன் செலுத்தி வழிபட்டனர். இன்று முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகள் உட்பட உலகமெங்கும் உள்ள முருகப்பெருமான் திருக்கோவில்களில் தைப்பூச திருநாள் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சிக்குட்பட்ட மாருதி நகர் பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவில் வளாகத்தில் உள்ள அருள்மிகு வேல்முருகனுக்கு தைப்பூச திருநாளை ஒட்டி சிறப்பு பூஜைகளும் வழிபாடுகளும் நடைபெற்றது. முன்னதாக மூலவர் முருகப்பெருமானுக்கு அதிகாலை முதலே பால், தயிர், வெண்ணெய், மஞ்சள், குங்குமம், சந்தனம், திருநீர், பன்னீர் உள்ளிட்ட திராவியங்களை கொண்டு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றன. தொடர்ந்து மூலவர் முருகப்பெருமானுக்கு மலர்களாலும் சந்தனத்தினாலும் சிறப்பு அலங்காரங்கள் செய்யப்பட்டன. பின்னர் வெள்ளிக்கலசம் சாத்தப்பட்டு சந்தன காப்பு மலர் அலங்காரத்தில் எம்பெருமான் முருகன் காட்சியளித்தார். அப்போது முருகப்பெருமானுக்கு பஞ்சமுக தீப மகா மங்களார்த்தி தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதனையொட்டி ஏராளமான பக்தர்கள் திருக்கோவிலுக்கு பால் குடம் எடுத்து வந்தும் காவடிகள் எடுத்து வந்தும் நேர்த்தி கடன் செலுத்தி சிறப்பு வழிபாடுகள் நடத்தினார்கள். பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் சிறப்பு அலங்கார அபிஷேகங்களும் செய்யப்பட்டது. பக்தர்களுக்கு காட்சியளித்த அம்மன் கோவில் நிர்வாகத்தின் சார்பாக சிறப்பாக மழை பெய்ய வேண்டும், மக்கள் நோய் நொடியின்றி வாழ வேண்டும், விவசாயம் பெருக வேண்டும், விவசாயிகள் நன்றாக இருக்க வேண்டும், தொழில் நிறுவனங்கள் பெருக வேண்டும் என கோவில் நிர்வாகத்தின் சார்பாக பக்தர்கள் வேண்டிக் கொண்டனர். இதனைத் தொடர்ந்து அன்னதான நிகழ்ச்சி தொடங்கி வைத்த ஆலய நிர்வாகிகள் சார்பில் தலைவர் ஆர் ரங்கண்ணபாபு தலைமையில் அன்னதான நிகழ்ச்சி நடைபெற்றது. செயலாளர் ராஜ், பொருளாளர் ராமநாதன், துணைத் தலைவர் செல்வம், துணை செயலாளர் வேலு ஆகியோர் மதியம் 12 மணி அளவில் தைப்பூச பௌர்ணமி அன்னதான நிகழ்ச்சியினை தொடங்கி வைத்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் கோவில் ஆலய கமிட்டி உறுப்பினர்கள் எம் மணி, சுந்தரமூர்த்தி, ராமமூர்த்தி, குமார், கார்த்திக், முருகன், எலசிகிரி சுரேஷ், ஆறுமுகம், சீமராஜா, சென்னப்பன், ஆட்டோ ரகு, துரைசாமி, கோவில் அர்ச்சகர் சீனிவாசன், உலகநாதன், திலீப்குமார் மற்றும் உள்ளாட்சி முரசு செய்தியாளர் செல்வம் உட்பட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு இறுதியாக கோவில் கமிட்டி சார்பாக அனைவருக்கும் நன்றி தெரிவித்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.